ச்சிற்ற்றம்பலம் கீர்த்த திருவகவல் தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் ஆகி எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துன் கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடையளை ஏறத்துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதும் குடியார் மண்ணு மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமும் தோற்றுவித்து அருளியும் கல்லாட கலந்து இனீது அருளி நல்லாளோடு நயப்புற பஞ்சப்பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும் ாகிக் கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமும் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐம்புகங்களால் பணித்து அருளியூ ஐ முகங்களால் பணித்து அருளியும் மறையோ நாய் நந்தம் பாடியில் நான் மறையோ நாய் அந்தமில் ஆரிய நாய் அமர்ந்து அருளியும் வேறு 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 இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாக ஏருடை ஈசனையும் புவனியை புய ஊருடை மங்கையும் தானும் வந்து அரு கொண்டு கூட நாடதன் இசை சதுர்பட சாத்தாய் தான் ஊழியும் வேலும் காட்டிய தும்மையும் அரியோடு பிரம்மற்கு அளவறி அழகுரு திருபடி பாண்டியன் தனக்கு பரிமாற்று ஈண்டு கனகம் இசையப்பெறா அது ஆண்டான் எங்கோன் அருள் வழி தோற்றிய தொன்மையும் அந்தனாகி ஆண்டு கொண்டு அருளி கா ிய இயல்பும் மதுரை பெருணன் இருந்து குதிரைச் சேவகனாகிய கொள்கையும் ஆங்கு அது தன்னில் அடியவட்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் இருந்து வித்தக வேடம் காட்டியல் பூ பூவனம் அதனில் பொலிந்து இருந்து அருளி நீ நீட்டிய தொன்மையும் அருளீ பிலம்பு ஒலி காட்டிய பண் திருவார் பெருந்துரை செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலமதனில் பொலிந்து இனிது அருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தச் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினி வெண்காடு அதனில் குறுந்தின் கீழ் அன்று இருந்த கொள்கையும் அட்டமங்கையில் பாங்காயிருந்து அங்கு அட்டமா சித்தி அருளியது வேடுவனாகி வெண்டுருக்கு வேண்டூர் கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மீ காட்டிட்டு வேண்டூரு கொண்டு தக்கான் ூழி பாரிதும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர்தனில் இந்த இருந்தும் தேவூர்த்தும் பால் திகழ் தருத்தி போவார் நமல் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் கிடை மருது அதனில் இயல்பாயிருந்து வாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீ வர இருந்து மறுவார் புழலியோடு மகிழ்ந்த வண் பல பல காட்டிய பரிசும் இடம் பெற இருந்தும் இங்கோய் மலையில் இங்கோய் மலையில் காட்டியும் காட்டியூயாறு அதனில் செய்வனா துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பனா கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும் குற்றால குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திரஞாலம் போல வந்து அருளி எவ்வொரு தன்மையும் தன்மையின் படுத்து தானே ஆகியதயாபரண்யும் இறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழக மறுபாலையுள் சுந்தரத்தன்மையோடு துதைந்து இருந்து அருளியும் மந்திரமாமலை மகேந்திர வெற்பன் மந்திர மாமலை மகேந்திர வெப்பன் அந்த மில் பெருமை அருளுடை அண்ணல் எந்த பரிசது பகலின் ஆற்றல் அது உடை அழகமல் நிமிர்ந்து காட்டியும் ஊனம் ஊந்தன்னை பொறும்புடன் அறுக்கும் ஆனந்தம் மேலே மேருவியும் மாதில் பூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும் வரை நவின்று கரங்கவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் மூலமாகியமலம் அரு கழுவிர்மாலைத்தாக எழில் வர அணிந்தும் அரியோடு பிரம்மற்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழி அருள் ீபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்தி செய்ய பரம்பர தீபவன் தரபோ ஊராகவும் ஆதிமூர்த்திகளுக்கு அருள் புரிந்து அருளிய தேவதேவன் தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்து அருளிய இன் அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வரு திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு அருளி நாயினேனை நலமலி தில்லையுள் கோலம் ஆர்தரு பொதுவினில் வருகன ஏல என்னை இங்கு ஒழித்து அருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒ உடன் கலந்து அருளியும் வந்திலாதார் எரியிப்பாயவும் மாலது வாகி மயக்கம் எய்தியும் பூ அதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால் விசைத்து ஓடி கடல் புகமண்டி நாதநாத என்று அழுது அரற்றி பா பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று பதஞ்சலிக்கு அருளிய பரம நாடக என்று நின்று எங்கினர் ஏங்கவும் எழில் வரும் இமயத்து நடும் கணித உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழகுறு சிறுநகை இறைவன் இண்டிய அடியவரோடும் இறைவன் இண்டிய அடியவர் <laughs> ோ चम्बलम्